நான் ஈச்சம்பட்டி முருகேசன் பேசுகிறேன். நான் solar போட்டு ஒரு வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அது ரெக்கமேஷன் பண்ணி இப்போ மோகன் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த அம்மாவட்டி மோகன் போட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம ரெக்கமேஷன் பண்ணல தண்ணி இருந்தால் போயிட்டுருக்கு. நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு நல்லபடியாக எடுத்து கொடுத்துருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை.
நான் அம்மாவட்டி நகரப்பட்டி பஞ்சாயத்து, பொன்னமராவதி தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டம். நான் வந்து இது மாதிரி போர் போட்டோம், தண்ணி வந்துருச்சு. இந்த மாதிரி அண்ணன் வச்சுருந்தாரு சோலாரு. அது மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த கம்பெனிக்காரங்களை ஃபோன் பண்ணி வர சொன்னோம். சோலாரை செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஓடுது. கேமரா, சோலாரு, இடிதாங்கி எல்லாம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
செட் பண்ணிருக்கா
நல்ல விதமாக எல்லாம் செட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தண்ணி நல்லா வந்துகிட்ருக்கு. இதை வச்சு நான் வந்து விவசாயம் பண்ணுறேன்.
விவசாயம் பண்ணுறேன்.
நெல் நட போகிறேன்.
ஆ
நல்ல தண்ணியாக இருக்குது. மோட்ரு நல்லா தான் செட் பண்ணாங்க. நான் நெல் நட போகிறேன்.
ம்
நான் வந்து என்னோடய கனவு வந்து நிறைவேறிடுச்சு.
ம்
நல்லபடியாக பண்ணிட்டாங்க சோலார் கம்பெனிலேருந்து வந்து. வேலை நல்லா தெளிவாக பார்த்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா பாதுகாப்பாக இருக்குது.
ஆ
நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
எல்லா சர்வீஸெல்லாம் நீட்டாக பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் நல்லா பண்ணிட்டாங்க. திருப்தியாக இருக்குது. ஆ.